ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் நூடுல்ஸ் சாப்பிட போகிறேன் மக்களே. இங்கே பாருங்கள். சரி, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னா நான் வந்தேன். நீங்கள் காலையில் உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. வீட்டில் அம்மா பண்ணது சூப்பராக இருக்குது மக்களே. ஆ மக்களே, டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது மக்களே. நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கு. காலைல தான் பார்த்தீங்கன்னா ஜிம் போயிட்டு வந்தேன். ஜிம் போயிட்டு வந்தாச்சு. அந்த வீடியோவும் பாருங்கள். ஜிம் வீடியோ பார்த்துட்டிங்களா எனக்கு தெரில, பாருங்கள் கண்டிப்பாக போய். இந்த ஜிம் பிளாக் தான், ஜிம் போகிறது இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். ஓகே மக்களே, நான் இந்த நூடுல்ஸை சாப்பிட்டு முடிக்கிறேன். சாப்பிட்டு முடி சாப்பிட்டுட்ருக்கேன், சாப்பிட்டு முடிச்சிடுறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன காலை பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நம்ம அந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்க அப்படின்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் எப்போவும் சொல்கிற மாதிரி அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ எப்படி இருக்குது, என்னோடய வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்டும் கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்புறம் நான் எப்போவும் சொல்கிற மாதிரி எல்லோரும் ஹாப்பியாக இருங்க மக்களே, எல்லோரும் கான்ஃபிடண்டாக இருங்க மக்களே, எல்லோரும் ஜாலியாக இருங்க மக்களே. Thank you so much மக்களே. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். Thank you so much மக்களே. பை பை மக்களே.